இதுல போனவங்கள்ல முக்காவாசி பேர் குஜராத் மாநிலத்திலிருந்தும் பஞ்சாப்ல இருந்து தான் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு தலை சிறந்த ஒரு மாடலை எஸ்டாப்ளிஷ் பண்ண அரசாச்சே. அப்படிப்பட்ட ஒரு குஜராத் மாடல்ல இருந்து கோடி கணக்குல செலவழிச்சு நான் இல்லீகல் ரூட்ல போனாலும் பரவாயில்ல, எனக்கு உயிருக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் குஜராத்ல இருக்க மாட்டேன், இந்தியாவில இருக்க மாட்டேன்னு ஒருத்தன் கிளம்பி போறான்னா அவன் எந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு விரக்தி, ஒரு வாழ வழி இல்லாம, ஒரு வாழ்வாதாரம் இல்லாம எந்த அளவுக்கு அவன் விரக்திக்கு தள்ளப்பட்டிருந்தா அவன் இப்படி கிளம்பி போயிருப்பான். கொலம்பியா போன்ற ஒரு சிறிய நாடு, அந்த நாட்டுடைய அதிபர் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. அதுல ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு, அவங்க ஊருக்கு இதே மாதிரி மிலிட்டரி ஏர்பிளேன்ல இது போன்ற இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வந்து அனுப்பணும் போது அவங்க அந்த பிளைட்டை திருப்பி அனுப்பிட்டாங்க. எங்க நாட்டுல இருந்து நாங்க விமானத்தை அனுப்பிச்சு நாங்க கௌரவமா அவங்கள திரும்பி கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் அவங்க மேல வந்து டாரிஃப் எல்லாம் போட்டாருங்கிற விஷயம். பட் இருந்தாலும் அட்லீஸ்ட் அந்த சுயமரியாதை அந்த அதிபருக்கு இருந்ததுல, அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் ஒரு முதுகெலும்பும் அந்த அதிபருக்கு இருந்ததுல.
ம்.
ஒரு சின்ன நாடோடைய அதிபருக்கே இவ்வளோ சுயமரியாதையும் ஒரு துணிச்சலும் இருக்கும் பொழுது, உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பொருளாதாரம், உலகத்திலேயே மிகப்பெரிய வளர்ந்த நாடு, உலகத்துக்கே விஸ்வகுரு, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா போர்களையும் நிறுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர், உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இவ்வளவு ஆலோசனை கேட்டுதான் முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு இவ்வளவு நாள் சங்கிகள் சொன்ன மோடி இது வரைக்கும் வாயை திறந்து இதை பத்தி ஏதாவது ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரா? ஒரு பதிவு ஒண்ணு எக்ஸ் வலைதளங்கள்ல போட்டிருந்தாங்க. அங்க அந்த 2 அடி தண்ணியில ஒரு கயிறை புடிச்சுக்கிட்டு இறங்குறாரு.
ம்.
அதுக்கு போட்டிருந்தாங்க, இதுதான் பகுத்தறிவு, பகுத்தறிவு என்பது யாதெனில் 2 அடி தண்ணியில கூட இறங்கும் போது கைத்தை நம்பிதான் இறங்குறீங்களே தவிர கடவுளை நம்பி இறங்குறது இல்ல அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நான் ரசிச்சு பார்த்தேன். அவர் சொல்லி தப்பு இல்ல, என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கேன்னு சொல்றாரு, காலேஜ் பக்கம் ஒதுங்கினாரான்னு கூட தெரியாது. இவர் கூட படிச்சவங்க யாராவது இன்னி வரைக்கும் நான் மோடியோட ஒரு பிரதமரோட கிளாஸ்மேட்டா இருந்திருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன் நீங்களே.
அவர் ஏஐ கூட ஒரு அவர்கிட்ட சொல்லி.
10 வருஷங்க நான் வந்து பிரதமரோட கிளாஸ்மேட்டா இருந்திருக்கேன்னு எவ்வளவு பேர் பெருமையா வந்து இன்னி வரைக்கும் ஒருத்தனாவது வெளியில வந்து நான் பிரதமரோட இந்த பேட்ச்ல என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சேன் எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கானா?
இன்று நம்மோடு மருத்துவரும் அரசியல் விமர்சகருமான dr sharmila மேம் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், சமீபத்துல பார்த்திருப்பீங்க, அமெரிக்காவில இருந்து சட்டவிரோதமா இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி 100க்கும் மேற்பட்ட இந்தியர்களை சரக்கு விமானத்துல கை விலங்கோடும் கால் விலங்கோடும் ஏற்றி அமைச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த சம்பவத்தை?
இல்ல, இது தெரிஞ்ச விஷயம்தான். ட்ரம்ப் வந்து அமெரிக்க அதிபர் ஆகணும் அப்படிங்கும்போது அவருடைய பிரச்சாரத்துல முதன்மையான விஷயமா வச்சது வந்து இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வந்து நாங்க திருப்பி அனுப்புவோம் அப்படிங்கறத தான் அவர் வந்து முதல் எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலயே ரொம்ப ப்ராமினெண்டா அவர் பேசின ஒரு விஷயம் அதுதான். ஸோ ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், அதிபர் ஆனதுக்கு அப்புறம் முதல்ல அதை தான் அவர் தீவிரமா கையில எடுப்பாரு அப்படிங்கிறதுக்கான எல்லா இண்டிகேஷன்ஸும் இருந்தது. இதெல்லாம் தெரிஞ்சுதான் அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்க வாழ் இந்தியர்கள் பெரும்பாலானோர் அங்க இருந்துட்டு இங்க இருக்கக்கூடிய பாஜக அரசுக்கு ஆதரவு கொடுக்கறவங்க எல்லாம் இதை ஏத்துக்கிட்டு தான் ட்ரம்ப்புக்கு ஓட்டு போட்டு ட்ரம்ப்பை ஜெயிக்க வச்சாங்க அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நிறைய நாடுகளுக்கு வந்து இந்த மாதிரி இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அனுப்புறாங்க. அமெரிக்காவோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பாத்தீங்கன்னா அவங்க செய்யறது நியாயமான ஒரு விஷயம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இல்லீகல் இமிகிரண்ட்ஸ்க்கு வந்து இங்க தங்குறதுக்கான இது கிடையாது, ஸோ நான் அவங்கள வந்து திருப்பி அனுப்புறோம் அப்படின்னு. பட் ஆனா என்ன ரீதியில அனுப்புறாங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல. இப்ப இல்லீகல் இமிகிரண்ட்ஸா இருந்தாங்கன்னா கூட அங்க இருக்கக்கூடிய ஐசிஇ வந்து ஒரு சார்ட்டர்ட் ஃபிளைட் அரேஞ்ச் பண்ணி தான் இவங்களை வந்து ரொம்ப கௌரவமான ஒரு முறையில வந்து எங்க நாட்டுல உங்களுக்கு தங்குறதுக்கு அனுமதி கிடையாது, நீங்க திரும்ப உங்க நாட்டுக்கு போங்க அப்படின்னு அனுப்பி வைப்பாங்க. இதுதான் காலங்காலமா நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
பட் ட்ரம்ப் வந்து ரொம்ப ஸ்பெசிஃபிக்கா ஒரு மிலிட்ரி ஏர்பிளேன்ல ஒரு C-17ல 205 பேர் ஃபர்ஸ்ட் பேட்ச் இன்னைக்கு தான் வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். 205 பேரை அந்த பிளேன்ல வந்து அடிப்படை ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்காது. அப்போ கிட்டத்தட்ட ஒரு 40 மணி நேரம் அதுல டிராவல் பண்ணணும். டிராவல் பண்ணி வந்தவங்க இன்னைக்கு வந்து பேட்டிகள் கொடுக்கறத கேட்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டமா இருக்கு. கை விலங்கு கால் விலங்கோட 40 மணி நேரம் ஒரே இடத்துல உட்கார்ந்து எந்த வித வசதியும் இல்லாம ரெஸ்ட் ரூமுக்கு போக அனுமதிக்கல அப்படிங்கிறாங்க.
அவங்களால ரெஸ்ட் ரூம் கூட போக முடியல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
205 பேர் வந்த ஃபிளைட்ல ஒரே ஒரு ரெஸ்ட் ரூம் தான் இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒழுங்கா சாப்பாடு கொடுத்தாங்களா இல்லையா? இவ்வளோ விஷயங்களை நம்ம பார்க்கும் பொழுது என்னமோ இவங்க இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் எல்லோருமே வந்து தீவிரவாதிகள் மாதிரியும் நாட்டுக்கு ஒரு பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்துற மாதிரியும் இவர்களெல்லாம் கிரிமினல்ஸ் மாதிரியும் ட்ரீட் பண்றது அப்படிங்கிறது கொஞ்சம் தர்ம சங்கடமா தான் இருக்கு. நமக்கு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட் கொலம்பியா போன்ற ஒரு சிறிய நாடு, அந்த நாட்டுடைய அதிபர் வந்து ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. ட்விட்டர்லலாம் அந்த சோசியல் மீடியாலலாம் நீங்க நிறைய பார்த்துருக்கலாம். அதுல ரொம்ப தெளிவா அவர் சொல்றாரு, அவங்க ஊருக்கு இதே மாதிரி மிலிட்ரி ஏர்பிளேன்ல இது போன்ற இல்லீகல் இமிகிரண்ட்ஸை வந்து அனுப்பணும் போது அவங்க அந்த ஃபிளைட்டை திருப்பி அனுப்பிட்டாங்க. திருப்பி அனுப்பிட்டு என்ன சொல்லியிருக்கிறாரு அவர் அப்படின்னா, எங்க நாட்டு பிரஜைகளா இருந்தாலுமே அவங்கள நீங்க கௌரவமா கொண்டு வந்து இறக்குறத வந்து நாங்க ஏத்துப்போம்.
ஓகே.
இப்படி கைதிகள் கிரிமினல்ஸ் மாதிரி நீங்க கொண்டு வந்து, அதுவும் ஒரு மிலிட்ரி வெஹிக்கிள்ல கொண்டு வந்து நீங்க இறக்குறத வந்து எங்களால ஏத்துக்க முடியாது. அதனால நீங்க திரும்பி எடுத்துட்டு போயிருங்க, எங்க நாட்டுல இருந்து நாங்க விமானத்தை அனுப்பிச்சு நாங்க கௌரவமா உங்களை திரும்பி கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ட்ரம்ப் அவங்க மேல வந்து டாரிஃப் எல்லாம் போட்டாருங்கிற விஷயம். பட் இருந்தாலும் அட்லீஸ்ட் அந்த சுயமரியாதை அந்த அதிபருக்கு இருந்ததுல, அதை சொல்லணும் அப்படிங்கிற ஒரு தைரியமும் ஒரு தெம்பும் ஒரு முதுகெலும்பும் அந்த அதிபருக்கு இருந்ததுல.
ம்.
ஒரு சின்ன நாடோடைய அதிபருக்கே இவ்வளோ சுயமரியாதையும் ஒரு துணிச்சலும் இருக்கும் பொழுது, உலகத்திலேயே மூன்றாவது பெரிய பொருளாதாரம், உலகத்திலேயே மிகப்பெரிய வளர்ந்த நாடு, உலகத்துக்கே விஸ்வகுரு, உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா போர்களையும் நிறுத்தக்கூடிய வல்லமை பெற்றவர், உலகத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் இவ்வளவு ஆலோசனை கேட்டுதான் முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு இவ்வளவு நாள் சங்கிகள் சொன்ன மோடி இது வரைக்கும் வாயை திறந்து இதை பத்தி ஏதாவது ஒரு விமர்சனம் வச்சிருக்கிறாரா? இல்லை இவருக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வலதுசாரியினர் இதை வந்து கேள்வி கேட்டிருக்கிறாங்க? உங்களுக்காக அங்க உட்காந்து இது ஃபயர் விட்டுட்டு இருந்தவங்க தானே இவங்கெல்லாம். இவ்வளவு நாளா அங்க உட்காந்துக்கிட்டு இதே பாஜக அரசாங்கத்துக்கு ஆதரவா தான் இவங்க பேசிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்படித்தானே கொண்டு வந்து இறக்குறாங்க. அப்போ குறைஞ்சபட்சம் அதையாவது நீங்க சொல்லணும். இல்ல அட்லீஸ்ட் உங்க அரசு தரப்புல நமக்குன்னு ஒரு ஏர்லைன்ஸ் இருந்திருந்ததுன்னா, எல்லாத்தையும் தனியார்கிட்ட தாரவாத்து கொடுத்துட்டீங்க.
இத பத்தி
நமக்குன்னு ஒரு ஏர்லைன்ஸ் இருந்ததுன்னா கூட, இப்ப யூக்ரைன்ல இருந்து ஸ்டூடெண்ட்ஸ் கூட்டிட்டு வரும்போது கூட அதுதானே பிரச்சனையாச்சு. நமக்குன்னு ஒரு ஏர்லைன்ஸ் இல்லாததுனால பிரைவேட் கேரியர்ஸ் எல்லாமே வார் டைம்னு கூட பார்க்காம கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பிளைட் ஃபேர்லாம் ஏத்திட்டாங்க அப்படின்னு எவ்வளவு விமர்சனங்கள் வந்தது. அப்ப நமக்குன்னு அரசாங்கத்துக்குன்னு ஒரு ஏர்லைன் இருந்ததுன்னா இவ்வளவு பிரச்சனை வருமா? பிரைவேட் கேரியர்ஸ் யோசிப்பான்ல, இல்லீகல் இமிகிரண்ட்ஸை கூட்டிட்டு வர்றது வந்து அவனுக்கு வந்து வர்த்தக ரீதியா அவனுக்கு அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படின்னு தான் பிரைவேட் அவங்க எல்லாம் ப்ராஃபிட்டுக்காக தானே அந்த பிசினஸ்ல இருக்கிறாங்க. அப்போ இதுல வந்து அரசாங்கம் வந்து எவ்வளவு முதுகெலும்பு இல்லாம ஒரு அரசாங்கம் வந்து செயல்படுது அப்படிங்கிறத பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இத பற்றி ஒரு விஷயமும் பேசாம கும்பமேளால திருவேணிதுல போய் தரிசனம் பண்ணிட்டு வராரு மோடி அவர்கள்.
அவர் எதை பத்திங்க கவலைப்பட்டிருக்கிறாரு? கும்பமேளா அதுல கூட ரொம்ப அழகா ஒரு பதிவு ஒண்ணு எக்ஸ் வலைதளங்கள்ல போட்டிருந்தாங்க. அங்க அந்த 2 அடி தண்ணியில ஒரு கயிறை புடிச்சுக்கிட்டு இறங்குறாரு. அதுக்கு போட்டிருந்தாங்க, இதுதான் பகுத்தறிவு, பகுத்தறிவு என்பது யாதெனில் 2 அடி தண்ணியில கூட இறங்கும் போது கைத்தை நம்பிதான் இறங்குறீங்களே தவிர கடவுளை நம்பி இறங்குறது இல்ல அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அது ரொம்ப நான் ரசிச்சு பார்த்தேன். அவருடைய ப்ரையாரிட்டிஸ் அதுதாங்க. அவர் அதை பத்தி ஏதாவது கவலைப்பட்டாரா? இப்படி வந்து நாட்டுல வேலையில்லா திண்டாட்டம் இவ்வளோ தலைவிரிச்சு தாண்டவமாடுதே, தனிநபர் வருமானத்துல வந்து 164வது இடத்துக்கு நாம போயிட்டோமே, மிகப்பெரிய பொருளாதாரம் பொருளாதாரம்னு ஆனா நம்ம சொல்லிட்டு இருக்கோமே தவிர இங்க வந்து ரூபாயின் மதிப்பு பாத்தீங்கன்னா வரலாறு காணாத அளவுக்கு வீழ்ச்சியை அடைஞ்சு ஒரு டாலர் வந்து இன்னைக்கு 87 ரூபாயில வந்து நிக்குது. இந்த வருஷ கடைசிக்குள்ள 100 ரூபாயை தாண்டிடும் அப்படின்னு சொல்றாங்க. இதே மோடி குஜராத்தோட சிஎம் இருக்கும் பொழுது என்ன சொன்னாரு? ஒரு தரிகட்ட ஆட்சி நடக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கும் அப்படின்னாரு. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆட்சி தரிகட்ட ஆட்சின்னு நம்ம சொல்லலாமா?
ரூபாயோட மதிப்பு வந்து குறைஞ்சிருக்கு.
அப்போ இதெல்லாம் பத்தி அவர் எங்க கவலைப்பட்டிருக்காரு? அவரு ஒரு வேளை குளிக்கிறதுக்கு 3 ட்ரெஸ் மாத்திட்டு போய் குளிச்சுட்டு வர்றாரு. இதை வீடியோ எடுத்து போடுறாங்க. இதுலயும் ஒரு விமர்சனம் என்ன எழுந்ததுன்னா, கரெக்டா பிப்ரவரி 5ஆம் தேதி எலெக்ஷன் நடக்குது, டெல்லியில எலெக்ஷன் நடக்கிற அன்னைக்கு இவர் கும்பமேளால போய் குளிக்கிறாரு. எல்லா சேனலும் 24/7 அதை லைவ் டெலிகாஸ்ட் பண்றாங்க. எலெக்ஷன் கமிஷன் உட்காந்து வேடிக்கை பாக்குது இல்ல. 3ஆம் தேதியோட பிரச்சாரம் முடிஞ்சு போச்சு இல்ல, 3ஆம் தேதிக்கு அப்புறம் யாரும் பிரச்சாரம் பண்ணக்கூடாதுன்னு இருக்குல்ல. பிப்ரவரி 5ஆம் தேதி எல்லா மேஜர் நியூஸ் பேப்பர்ஸ்லயும் ஃப்ரண்ட் பேஜ்ல பாஜகவுடைய விளம்பரம் வருது, ஓட் ஃபார் பிஜேபின்னு விளம்பரம் வருது. அப்ப இதெல்லாம் எலெக்ஷன் கமிஷன் வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் ஜனநாயகத்துக்கு விரோதமானது தானே, எலெக்ஷன் ரூல்ஸ்க்கு விரோதமானது தானே. ஆனா அதை பத்தி எல்லாம் அவங்க என்னைக்குங்க கவலைப்பட்டிருக்காங்க? மக்களை பத்தி அவங்க என்னைக்கு கவலைப்பட்டிருக்காங்க? இப்ப இந்த ஃபர்ஸ்ட் பேட்ச்ல 205 பேர் வந்துட்டாங்க, இன்னும் கிட்டத்தட்ட 20,000 பேர் வரணும் அப்படிங்கிறாங்க.
20,000.
இது இல்லாம 7,25,000 பேர் அங்க இன்னும் இருக்கிறாங்க இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் அப்படிங்கிறாங்க. இப்ப அவங்க எல்லாம் இங்க திரும்பி வர போறாங்க.
இவங்கெல்லாம் உண்மையிலேயே இந்தியர்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு வெரிஃபிகேஷன் பண்ண வேண்டிய ஒரு தேவை இருக்கு. இதுல போனவங்கள முக்காவாசி பேர் குஜராத் மாநிலத்திலிருந்தும் பஞ்சாப்ல இருந்து தான் போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க தான் குஜராத் மாடல் அப்படிங்கிற ஒரு தலை சிறந்த ஒரு மாடலை எஸ்டாப்ளிஷ் பண்ண அரசாச்சே. அப்படிப்பட்ட ஒரு குஜராத் மாடல்ல இருந்து கோடிக்கணக்குல செலவழிச்சு நான் இல்லீகல் ரூட்ல போனாலும் பரவாயில்ல, எனக்கு உயிருக்கு ஆபத்து வந்தாலும் பரவாயில்ல, நான் செத்தாலும் பரவாயில்ல, ஆனா நான் குஜராத்ல இருக்க மாட்டேன், இந்தியாவில இருக்க மாட்டேன்னு ஒருத்தன் கிளம்பி போறான்னா அவன் எந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து ஒரு விரக்தி, ஒரு வாழ வழி இல்லாம, ஒரு வாழ்வாதாரம் இல்லாம எந்த அளவுக்கு அவன் விரக்திக்கு தள்ளப்பட்டிருந்தா அவன் இப்படி கிளம்பி போயிருப்பான். அப்ப இதை பத்தி எல்லாம் நீங்க யோசிக்கிறீங்களா?
ஆனா மோடி அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பட்ஜெட் மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்திருந்தாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து நேரு அவர்கள் காலத்துல இருந்த அந்த ஒப்பீட்டை வந்து சொல்லி, நேரு அவர்கள் காலத்துல வந்து கால்வாசி இருந்தது, அதுக்கப்புறம் இந்திரா காந்தி இதுல வந்து 12 லட்சத்துக்கு 10 லட்சம் வந்து வரியா கொடுக்க வேண்டியது இருந்தது. இப்போ வந்து மக்கள் எல்லாமே வந்து சந்தோஷமா இருப்பாங்க, ஏன்னா 12 லட்சம் வரைக்கும் வந்து வரி விலக்கு வந்து கொடுத்துருக்கோம், ஆண்டுக்கு 12 லட்சம் இருந்துச்சுன்னா அதுக்கு வரி விலக்குன்ற மாதிரி சொல்லி ரொம்ப மகிழ்ச்சியா சொல்லியிருக்காரு.
மோடிக்கு ஒரு பெரிய இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இருக்கு. அவர் வந்து வெளியில பேசுறதுதான் நான் 56 இன்ச்சுன்னு பேசுறாரே தவிர மனுஷனுக்கு பயங்கர இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதனாலதான் ஒவ்வொரு இடத்துலையும் நேருவோட நம்ம பெட்டரா இருப்போமா, நேருவோட நம்ம பெட்டரா இருப்போமா அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கட்ட முயற்சி பண்றாங்க. But unfortunately Nehru was a statesman, this man is a pure politician, அவ்வளவுதான். There is a difference between the two.
ஏன் தொடர்ந்து நேருவோடவே ஒப்பிட வேண்டிய அவசியம் என்ன மேம்?
அதனால அதுதான் சொல்றேனே, ஒரு மேஜர் காம்ப்ளெக்ஸுங்க அவங்களுக்கு. இன்னும் 60 65 ஆண்டுகளுக்கு முன்னால இருந்த ஒரு நேருவோடைய ஆட்சியோட இன்னமும் நீங்க கம்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் ஆயிடுச்சு. இந்த 10 வருஷத்துல நீங்க என்ன சாதிச்சிருக்கீங்க அப்படிங்கறதெல்லாம் பேசி உங்களால ஓட்டு கேட்க முடியல. அதெல்லாம் பேசி மக்களுடைய வாக்குகளை உங்களால வாங்க முடியல. இன்னமும் நேருவையும் திட்டிக்கிட்டு, இந்திரா காந்தியை திட்டிக்கிட்டு, அவுரங்கசீப்பை திட்டிக்கிட்டு, பாபரை திட்டிக்கிட்டு இதெல்லாம் பண்ணி தான் நீங்க ஓட்டு வாங்கிட்டு இருக்கீங்க. என்னைக்கோ பல நூறு வருஷங்களுக்கு முன்னால ஏதோ முகலாய மன்னர் செஞ்ச அட்ராசிட்டிஸ்க்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பழி வாங்கணும் அப்படின்ட்டு பேசுறீங்க. இதுதான் உங்க அரசியல். இதுவே தெளிவா தெரியுதுல்ல. இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஆளுமையோ இல்லை இவங்களுக்குன்னு ஒரு வளர்ச்சி சிந்தனையோ எதுவுமே கிடையாது. இவங்களுக்கு யாராவது ஒரு கற்பனை வில்லனை ஏற்படுத்தி ஒரு வன்முறைய, ஒரு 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 நெகட்டிவ் எனர்ஜியை, ஒரு ஹேட்டை வந்து தூண்டி விட்டுட்டே இருக்கணும். இதுதான் அவங்களுடைய ஸ்டாண்டர்ட் மாடல்ஸ் ஆஃப் ரெடி. அது தவிர அவங்களுக்கு எதுவும் தெரியாதுங்க. அவரை சொல்லி தப்பு இல்லை. என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சிருக்கேன்னு சொல்றாரு, காலேஜ் பக்கம் ஒதுங்கினாரான்னு கூட தெரியாது. இவர் கூட படிச்சவங்க யாராவது இன்னி வரைக்கும் நான் மோடியோட ஒரு பிரதமரோட கிளாஸ்மேட்டா இருந்திருந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்களேன் நீங்களே.
அவர் ஏஐ கூட ஒரு அவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
10 வருஷங்க நான் வந்து பிரதமரோட கிளாஸ்மேட்டா இருந்திருக்கேன்னு எவ்வளவு பேர் பெருமையா வந்து இன்னி வரைக்கும் ஒருத்தனாவது வெளியில வந்து நான் பிரதமரோட இந்த பேட்ச்ல என்டையர் பொலிட்டிக்கல் சயின்ஸ் படிச்சேன்னு எவனாவது ஒருத்தன் சொல்லியிருக்கானா? டிகிரியே வந்து ஃபேக்கு அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா வந்து இவங்க ஐ மீன் வெளியிட்ட டிகிரி அந்த காலகட்டத்துல அந்த ஃபாண்டே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயமும் வெளியில வந்துச்சு. எல்லாமே பொய்யுங்க. மோடி அப்படிங்கிற அந்த நபருடைய அந்த ஆளுமையை இவர்கள் வந்து விஸ்வகுருன்னு அந்த ஊதி பெருசாக்குறதுக்கு இவங்க கட்டமைச்ச எல்லா விஷயமுமே பொய். ஒரு பொய்யில தான் வந்து இந்த இவ்வளவு பெரிய ஒரு இமேஜை இவங்க கட்டமைச்சிருக்கிறாங்க. அந்த காம்ப்ளெக்ஸ்.
ஏஏஐ அப்படின்றது கூட
அதனால இது இந்த பலூன் என்ன எந்த நேரத்துல வேணாலும் வெடிக்கும், எந்த நேரத்துல வேணாலும் நம்ம சாயம் வெளிப்பட்டுரும், வெளுத்து போயிரும், மக்களுக்கு நம்ம உண்மையான முகம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற பயம் இருக்கிறவன் தான் எப்பவுமே வந்து நான் ஒசத்தி, அவனை விட நான் ஒசத்தி, இவனை விட நான் ஒசத்தி, அவனை விட நான் பெட்டர் அப்படின்னு கம்பேர் பண்ணுவான். எவன் ஒருத்தன் செல்ஃப் கான்ஃபிடென்ட்டா இருக்கானோ அவன் அடுத்தவனோட கம்பேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நான் செய்யறது, நான் செய்யக்கூடிய விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான தைரியம் எனக்கு இருக்கு, அந்த நேர்மை என்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறவன் அடுத்தவனோட கம்பேர் பண்ணுவான்.
இந்த பட்ஜெட்லயும் தமிழ்நாடு அப்படிங்கிற பேரு எங்கேயுமே இடம் பெறல. பீகாருக்கு மட்டும் அதிக திட்டங்கள் வந்து கொடுத்திருக்காங்க மேம். எப்படி பாக்குறீங்க?
எலெக்ஷன் வருது, இது எதிர்பார்த்தது தானே. எந்த மாநிலத்துக்கு எலெக்ஷன் வருதோ அந்த மாநிலத்துக்கு வாரி கொடுக்கறது வழக்கம் போல நமக்கு பட்டநாமம் போடுறதுங்கிறது தெரிஞ்ச விஷயம் தானே. எனக்கு ஒன்றும் அது பெருசா ஒரு ஆச்சரியமாலாம் இல்லை. அப்படியே நிர்மலா சீதாராமன் வந்து பட்ஜெட் மூலமா அப்படியே பொருளாதாரத்தை அப்படியே தொங்கி போன பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த போறாங்களா? ஒன்றும் கிடையாது. ரயில்வேயை பத்தி கூட மென்ஷனே பண்ணல, அதுல
100 நாள் வேலை திட்டத்திற்கும் எந்த விதமான பட்ஜெட்டும் இல்லை.
எதுவுமே இல்லை. நீங்க வந்து எக்கானமியை ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்? அடித்தட்டு மக்கள் கிட்ட பணப்புழக்கம் இருந்தாதான் எக்கானமி ஸ்ட்ரெங்தன். சிம்பிள் லாஜிக்குங்க. பணப்புழக்கம் அடித்தட்டு மக்கள் கிட்ட அதிகமா பணம் புழங்குனா தான் எக்கானமி க்ரோ ஆகும். எக்கானமி க்ரோத் வந்து ட்ரிக்கிள் டவுன் மெத்தட்ல மேல இருக்கிறவனுக்கு நீங்க நிறைய சலுகை கொடுத்தா அவன் அந்த சலுகையை மிஸ்யூஸ் பண்றான். நீங்க கார்பரேட்டுக்கு ஏகப்பட்ட சலுகை கொடுக்குறீங்க. எதை சொல்லி நீங்க சலுகை கொடுத்தீங்க? நாங்க சலுகை கொடுத்தா இவங்க அந்த சலுகை கொடுக்க மூலியமா வரக்கூடிய அந்த பணத்தை வந்து இவங்க நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக்குவாங்க, நிறைய பேருக்கு சம்பளம் கொடுப்பாங்க, இது மூலமா அடித்தட்டு மக்களுக்கும் அந்த வருமானம் போய் சேரும், அந்த சலுகைகள் போய் சேரும், அப்ப பணப்புழக்கம் அதிகமாகும் அப்படிங்கிற ஒரு லாஜிக்கை பேசி தானே நீங்க அந்த சலுகைகள் கொடுத்தீங்க. ஆனா நீங்க கொடுக்கக்கூடிய சலுகைகளை அவங்க சரியான விதத்துல யூஸ் பண்றாங்களா? இன்னைக்கு அவன் அவன் தங்களால சுருட்ட முடிஞ்சதை சுருட்டிட்டு வெளியூருக்கு வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுறான். மக்களோட பணத்தை, வரி பணத்தை சுரண்டிட்டு வெளிநாட்டுக்கு போனவன் எவனாவது ஒருத்தனை உங்களால திருப்பி கூட்டிட்டு வர முடிஞ்சுதா? இன்னைக்கு ஹை இன்கம் குரூப்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 12 லட்சம் பேர் இந்தியாவுடைய சிட்டிசன்ஷிப்பே வேண்டான்ட்டு வெளியில போயிருக்கிறாங்க. சர்வே எடுக்கும் போது பெரும்பாலானோர் என்ன தெரியுமா சொல்றாங்க? இங்க இவ்வளோ வரி கட்டியும் இங்க வாழ்றதுக்கு எந்த ஃபெசிலிட்டிஸுமே இல்ல, இவ்வளோ வரி கட்டுறோம், ஆனா தரமான கல்வி எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, தரமான சுகாதாரத்தை இந்த அரசாங்கம் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்குது, அட்லீஸ்ட் குறைந்தபட்சம் பாதுகாப்பாவது இருக்கானா அதுவும் இல்ல, எப்போ எங்க எப்படி வன்முறை வெடிக்கும் தெரியாது, இப்படிப்பட்ட சூழல்ல எங்க பிள்ளைங்க வளர்றதை நாங்க விரும்பலன்னு வெளிப்படையா சொல்லிட்டு இந்த சிட்டிசன்ஷிப் வேண்டாம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாங்கங்க. இன்னொரு பக்கம் எவ்வளவு கஷ்டப்படக்கூடிய சூழ்நிலையில இருந்தாலும் என் உயிரே போனாலும் பரவாயில்லன்னு வெளிநாட்டுக்கு எப்படியாவது நான் கள்ள பாஸ்போர்ட்டாலேயாவது நான் வந்து வெளிநாட்டுக்கு போனா பரவாயில்ல, அங்க எனக்கு ஏதாவது ஒரு விடிவு காலம் பிறக்கும் தானே போறாங்க. அப்படிப்பட்ட நிலைமைக்கு கொண்டு வந்துட்டீங்கல்ல 10 வருஷத்துல. இந்த 10 வருஷத்துல மக்களுக்கான அரசியலை என்னைக்கு பாஜக பேசியிருக்கு? எப்ப பார்த்தாலும் பாத்தீங்கன்னா ஹிந்து முஸ்லிம்ங்கிறது, கோவில் மஸ்ஜித் அப்படிங்கிறது, சிவபெருமான்ங்கிறது, இல்லைன்னா நபிகள் நாயகம் அப்படிங்கிறது, பசு பன்றி, இதே தானே, காவி ஹிஜாப். என்ன பேசியிருக்காங்க இதை தவிர? இவங்க கிட்ட எப்படி எதிர்பார்க்க முடியும்? நியாயம் தர்மம், எல்லாரையும் சமமா பார்க்கணும் அப்படிங்கறதெல்லாம் இவங்க கிட்ட நம்ம எதிர்பார்க்க முடியாதுல்ல.